வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை காதலின் கீதம் ஒன்று. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன இது என்று கோபமாக ஒரு கடிதத்தை வினோத்திடம் நீட்டினாள் அவனது காதலி பிரியா. வினோத் எதுவும் புரியாமல் அந்த கடிதத்தை வாங்கி படித்தான். அது அவனுக்கு அவனுடன் வேலை செய்யும் பெண் ஒருத்தி எழுதிய காதல் கடிதம். நேரில் சொல்ல தயக்கமாக இருப்பதால் கடிதத்தில் எழுதியிருந்தாள். பிரியா, இது எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டான். உன்னோட பாக்கெட்டில் இருந்தது என்று கண்களில் அனல் பறக்க அவள் கூற, நான் பார்க்கவில்லையே என்றான். நடிக்காத, 2 நாளாக நானும் இதை பற்றி சொல்லுவ என்று வெயிட் பண்ணுறேன். ஆனால் நீ இதை பற்றி வாய் திறக்கவில்லை. இதுக்கு மேலும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது என்றாள் பிரியா. ஏய் லூசு, நான் இந்த லெட்டரை பார்க்கவே இல்லை. பிறகு எப்படி இதை பற்றி உன்கிட்ட சொல்ல முடியும் என்றான். பொய் சொல்லாத, நீ பார்த்திருப்ப. ஓஹோ, அப்படின்னா இந்த லெட்டரை நீ பார்த்ததுமே என்கிட்ட இதை பற்றி விசாரிச்சிருக்கலாமே, ஏன் கேட்கவில்லை என்றான். நான் ஏன் கேட்கணும், உனக்கு வந்த லெட்டர் நீ தான் என்கிட்ட சொல்லியிருக்கணும் என்றாள் பிரியா. நான் தான் பார்க்கவே இல்லை சொல்கிறேனே, என்னை நம்ப மாட்டியா என்றான். மாட்டேன் என்றாள். என்ன, உன்னை நம்ப மாட்டேன், எனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை என்றாள் என்று பிரியா கூறியதும் வினோத்திற்கு கோபம் வந்துவிட்டது. அப்படின்னா இதையும் கேட்டுக்கோ, கல்யாணம் செய்து கொள்ளலாமா நான் கேட்டபோது எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் செய்கிற ஐடியா இல்லைன்னு சொன்ன. உன்னை இனிமேலும் காதலிக்கணுமா என்று எனக்கு தோணுது என்று கூறிவிட்டு பிரியாவின் வீட்டிலிருந்து வெளியே சென்றான் வினோத். பிரியா செய்வதறியாது திகைத்து நின்றாள். பிரியா வினோத் இருவரும் 2 வருடங்களாக காதலித்து கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்கு இடையில் வரும் முதல் சண்டை இதுதான். இதற்கு முன்னெல்லாம் யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்து போய்விடுவது வழக்கம். ஆனால் இப்போது இருவருமே கோபமாக இருக்கின்றனர். வினோத் கடந்த சில மாதங்களாக திருமணத்தை பற்றி பிரியாவிடம் பேசும்போதெல்லாம் அவள் மறுத்து கொண்டே இருந்தாள். இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், சில காலம் போகட்டும் என்றே கூறி வந்தாள். வினோத்திற்கோ திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளோடு வாழ ஆசை. பிரியாவிற்கோ எங்கே திருமணம் செய்து கொண்டால் பெரிய பொறுப்புகளை சுமக்க வேண்டுமோ, திருமணத்திற்கு பின் காதல் குறைந்து விடுமோ என்ற பயம். இந்த பயத்திற்கு முக்கிய காரணம் பிரியாவின் பெற்றோரின் வாழ்க்கை. காதலித்து தான் பிரியாவின் பெற்றோர் திருமணம் செய்து கொண்டனர். இருப்பினும் இன்று டிவோர்ஸ் வாங்கிவிட்டு தனித்தனியாக வாழ்கின்றனர். அதே போல தனது வாழ்க்கையும் ஆகிவிடுமோ என்ற பயம் அவளுக்குள் இருந்தது.
வினோத்திற்கும் பிரியாவிற்கும் சண்டை ஏற்பட்ட பின்னர் இருவரின் மனமும் சரியில்லாமல் இருந்தது. பிரியாவிற்கோ வினோத்தின் கோபம் புதிது. முன்தினம் வினோத் பேசிய வார்த்தைகளே பிரியாவின் மனதில் ஓடிக்கொண்டிருக்க வினோத் அவளுக்கு போன் செய்தான். இன்னைக்கு ஈவினிங் வழக்கமாக நாம் சந்திக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று உயிரற்ற குரலில் கூறிவிட்டு பிரியாவின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் போனை வைத்து விட்டான். பிரியாவிற்கோ அழுகையாக வந்தது. எப்போதும் வினோத் இப்படி பேசியதில்லை. இம்முறை அவன் பேசிய விதமே பிரியாவின் மனதிற்குள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. உடனே தனது தோழிக்கு போன் செய்து முந்தைய நாள் நடந்த விஷயங்களை விவரித்தாள். பிரியா, நீ சொல்வதை பார்த்தால் வினோத் உன் கூட பிரேக்கப் பண்ண போகிறான் என்றாள் அவள் தோழி. அவளது தோழி கூறவும் பிரியாவின் நிலைமை இன்னமும் மோசமானது. வினோத்தை சந்திக்கப் போவதா வேண்டாமா என்ற குழப்பத்திற்கு பிறகு வினோத்தை சந்திக்க கிளம்பினாள். வழக்கத்திற்கு மாறாக வினோத் சீக்கிரமாகவே வந்து பிரியாவிற்காக காத்திருந்தான். என்ன சீக்கிரம் வந்துட்ட என்றாள் பிரியா. பிரியாவின் கேள்வியை புறக்கணித்துவிட்டு, பிரியா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். நானும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வினோத் என்றாள் பிரியா. சொல்லு. நான் கல்யாணம் இப்போதைக்கு வேண்டான்னு சொன்னதற்கு காரணம் உன்னை பிடிக்கவில்லை என்பதில்லை. எனக்கும் திருமணம் செய்ய ஆசைதான். ஆனால் எங்கே திருமணத்திற்கு பிறகு காதல் இல்லாமல் வெறும் கடமைக்காக வாழ நேரிடுமோன்னு பயம். பெரிய பொறுப்புகளை சுமக்கிற அளவுக்கு எனக்கு வலிமை இல்லையோன்னு பயம். ஆனால் நேற்று நடந்த சண்டைக்கு பிறகு மற்ற பயத்தை விட நீ என்னை விட்டு பிரிந்து விடுவாயோ என்ற பயம்தான் அதிகமாக இருக்கு. ப்ளீஸ் வினோத், பிரேக்கப் மட்டும் பண்ணிடாத ப்ளீஸ் என்றாள் பிரியா. ஏ லூசு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. இல்லை, நான் கேட்க மாட்டேன் என்றாள் பிரியா. பைத்தியம், வா என் கூட என்று பிரியாவின் கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தான். லூசு, நான் எப்போ உன் கூட பிரேக்கப் பண்ணுறதா சொன்னேன்? அந்த ஆசையெல்லாம் இருக்கா உனக்கு? அப்படின்னா நீ என் கூட பிரேக்கப் பண்ண வரலையா என்றாள் பிரியா. நான் எதுக்கடி பிரேக்கப் பண்ணணும்? நேற்று நீ பேசியதை பார்த்தால் அப்படிதான் தெரிந்தது. கடவுளே, நான் சொல்ல வந்த விஷயம் அதுவல்ல. உன்னை தவிர இன்னொரு பொண்ணு என்னோட வாழ்க்கையில் வரணும்னா அது நம்மளோட குழந்தையாக மட்டும்தான் இருக்க முடியும். உலக அழகியே வந்தாலும் எனக்கு இன்னொரு பெண் மீது ஈர்ப்பு கூட ஏற்படாது. உன்கிட்ட நான் இன்னும் ப்ராப்பராக ப்ரொப்போஸ் பண்ணலை. அதனால தானோ என்னவோ உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லைன்னு நினைத்தேன். இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணலாம்னு நினைத்து என்று சொல்லிக்கொண்டே அவனது பாக்கெட்டிலிருந்து மோதிரம் ஒன்றை எடுத்தான். இந்த மோதிரத்தை கொடுக்க நினைத்ததால் நீ தான் பிரேக்கப் அது இதுன்னு லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. ப்ரொப்போசலா?
ஆமாம், மேரேஜ் ப்ரொபோசல் என்றதும் தான் பிரியாவிற்கு உயிரே வந்தது. கவலைகளை மறந்து அவள் கண்ணீரை துடைத்து கொண்டே, அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணுற, வா கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன என்ன சொன்ன இப்போ என்றான். கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொன்னேன் என்றாள் பிரியா என்று சிரித்து கொண்டே கூற, வினோத்தும் எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் பிரியாவின் விரலில் மோதிரத்தை அணிவித்தான். திருமணம் ரிஸ்க் தான். காதல் திருமணத்திற்கு வீட்டில் சம்மதம் சொல்வார்களா? அப்படியே சொன்னாலும் முழு மனதுடன் தங்களை ஏற்றுக்கொள்வார்களா? திருமணத்திற்கு பிறகும் அதே காதல் இருக்குமா? நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்த முடியுமா? பொறுப்பாக குடும்பத்தை நடத்த முடியுமா என்று பல குழப்பங்களும் தயக்கங்களும் வரலாம். ஆனால் நாம் விரும்புவரை பிரியும் துயரத்தை விட மற்றவை ஒன்றும் பெரிதல்ல. வாழப்போவது ஒரு முறைதான். அதை நமக்கு பிடித்தவருடன் வாழ்வோமே. தேவையில்லாத பயத்தை நீக்கிவிட்டு நம் துணை மீது நம்பிக்கையுடன் வாழ்வதுதான் காதல் வாழ்க்கைக்கு அழகு.